ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வத்தின் உடல் இன்று அனலாக எரிகிறது. அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏதேனும் தீங்கு நேர்ந்திருந்தால் மட்டும்தான் உன்னுடைய தாயானவளின் உடல் அனலாக எரியும். அப்படிதான் இன்றும் இந்த தாயானவளின் உடல் அனலாக எரிந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை ஒருவர் செய்து விட்டார். இப்படியெல்லாம் மனிதர்களால் மனிதர்களுக்கு செய்வதை கண்டுதான் உன் தாயானவள் எனக்கு மனதில் மிகுந்த மனவேதனை அடைந்து விட்டது. இன்று என் குழந்தையே, இந்த தாய் அதற்கான தீர்வினையும் கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றாயா? நீ வேடிக்கை பார்த்துவிட்டு என்னிடம் வந்து இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்று மட்டும் சொல்கின்றாய் என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். என் தங்கமே, அம்மா எதையுமே வேடிக்கை பார்க்கவில்லை. நான் முதலில் அவர்களின் செயல்களை பார்க்கும் பொழுது அத்தனை கடினமானதாக இல்லை. அவர்கள் ஏதோ உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அதற்காக ஏதேனும் விஷயங்களை செய்வார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் உன் தாயானவள் நான் உணர்ந்து கொண்டேன். அவர்கள் மனம் முழுக்க தேவையில்லாத எண்ணங்களை நிரப்பிக் கொண்டதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை செய்ய நினைத்ததோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையையும் சேர்த்து அழிக்க நினைத்து விட்டார்கள். அழிப்பது என்பது அத்தனை சாதாரணமாக அல்ல. உன்னை மட்டுமல்லாமல் உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் சேர்த்து அல்லவா அழிக்க துணிந்து விட்டார்கள். என் தங்கமே, அவர்கள் அதற்காக எடுத்துக்கொண்ட முயற்சிகள் ஏராளம். தேவையில்லாத பலரை அவர்கள் இதற்காக தொடர்பு கொண்டு எப்படி இருக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் நினைத்தது போலதான் உன்னுடைய வாழ்க்கையில் சில சம்பவங்கள் நடந்தது. என் தங்கமே, அப்படியானால் இவையெல்லாம் இவர்கள் செய்த காரியம்தானா என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக யார் உன் வாழ்க்கையில் உன்னை அழிக்க நினைக்கிறார்கள் என்று இப்பொழுது நீ நன்றாக தெரிந்து கொண்டாய். அது சரிதான் என் தங்கமே, உனக்கு தெரியும் அல்லவா யார் யார் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பார்கள், யார் யார் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள் என்று. என் தங்கமே, அப்படிதான் இன்று சூழ்நிலை மாறிவிட்டது. இனிமேலும் இந்த நிலைமை இப்படியே இருந்து கொண்டிருக்குமானால் உன் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளையும் நிச்சயமாக நீ சந்தித்து விடுவாய். அதனால் இன்று இதற்கு ஒரு தீர்வினை கொடுத்துவிட வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த தாய் இன்று உனக்கு சொல்ல வந்த அதி முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
சில நாட்களாகவே நீ சரியாக உணவு உண்ண முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். எதை சாப்பிட்டாலும் அது உன்னுடைய உடலுக்கு ஒத்துக்கொள்வதில்லை. அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் தடங்கல்களும் தடைகளும் ஏதேனும் பிரச்சனைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் என்னவோ என்னுடைய பிள்ளை இந்த வாழ்க்கையின் மீது மிகுந்த வேதனையில் நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வேதனை எந்த அளவிற்கு என்றால் உன் வாழ்க்கை என்னவாக மாறிவிடுமோ, நம் வாழ்க்கை இதோடு முடிந்து விடுமோ என்கின்ற அளவிற்கு உன் வேதனை அதிகமாக இருக்கின்றது. நம்மால் நாம் நினைத்த உணவை கூட உண்ண முடியவில்லை. அப்படியே உண்டாலும் அது நம்முடைய உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத சூழ்நிலை ஏற்படுகிறது அல்லவா? இப்படி இருக்கும் பொழுது என்னுடைய பிள்ளை மனவேதனை அடைந்து விடுவாய். இந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டியது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த செய்வினையை ஒழிக்கக்கூடிய சக்தியானது உனக்குள் இருக்கிறது. அந்த செய்வினையை அவர்களுக்கு திருப்பி அனுப்பக்கூடிய சக்தியும் உனக்குள் இருக்கிறது என்பதை நீ உணர வேண்டும். தாயே, எனக்குள்ளா இத்தனை நாட்களும் இது இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது எனக்கு தெரியாமல் போய்விட்டதே. நீ முன்பே சொல்லியிருந்தால் அதை சரியாக நான் செய்திருப்பேன் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக நீ நினைப்பது சரிதான். உன் தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க போவது சரிதான். அதனால் இந்த நேரத்தில்தான் உனக்கு சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்துவிட வேண்டும். முதலாவதாக அந்த செய்வினை அவர்களுக்கு திருப்பி அனுப்ப வேண்டிய வழியை அம்மா சொல்கிறேன். அதற்காக நீ என்ன செய்ய போகிறாய் தெரியுமா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு யாரெல்லாம் செய்வினைகளை செய்ய நினைத்தார்களோ அதனால் நீ எப்பொழுதும் மனமுடைந்து உணவு கூட உண்ண முடியாத சூழ்நிலை உனக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். விஷயம் என்ன தெரியுமா? முதலில் நீ நன்றாக உன்னுடைய மனதை தெளிவுபடுத்தி இந்த செய்வினைகள் எதுவும் நம்மை தீண்டவில்லை, செய்வினைகள் எதுவும் நம்மை சூழவில்லை, யாராலும் நம் வாழ்க்கையில் எதுவும் செய்ய முடியாது என்று உன்னுடைய மனதினை நீ தெளிவுபடுத்த வேண்டும். அதன் பிறகு நீ செய்ய வேண்டிய விஷயம், நன்றாக உன்னுடைய மனது தெளிவாகி விட்டது என்றால் உனக்கான உணவினை நீ சரியாக எடுத்துக்கொள்ள முடியும். உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக உன்னுடைய உடலை பார்த்து கொள்ள முடியும். எப்பொழுது உன்னுடைய உடல் ஆரோக்கியமாக தோன்றுகிறதோ அப்பொழுது உன்னுடைய மனதில் மிகப்பெரிய தெளிவினை நீ பெற்று விடுவாய். என் தங்கமே, அவர்களுக்கு செய்வினையை திரும்ப சென்று விடுமா? அது எப்படி என்று கேட்கின்றாய் அல்லவா? அதற்கும் இந்த தாயானவள் உனக்கான விளக்கத்தை சொல்கின்றேன். என் தங்கமே, நீ நன்றாக இருக்கின்றாய் என்பதை அவர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய செய்வினைதான். என் தங்கமே, நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ நல்ல மனநிலையில் இருக்கின்றாய். என்ன நடந்தாலும் நாம் என்ன செய்தாலும் உன்னை வாழ்க்கையில் எதுவும் செய்ய முடியாது என்று அவர்களுக்கு தெரிந்துவிட்டால் அதுவே அவர்களுக்கு நீ செய்கின்ற மிகப்பெரிய செய்வினைதான். என் தங்கமே, இந்த செய்வினைகள் மற்றவர்களின் வாழ்க்கையில் நாம் ஒருபொழுதும் செய்யக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் செய்வதை நாம் மிகப்பெரிய தவறாக பார்க்கின்றோம். அடுத்தவர்கள் வாழ்க்கையை ஒருபொழுதும் கெடுக்க நினைக்க கூடாது என்று சொல்கின்ற நாமே இது போன்ற தீமைகளை மற்றவர்களுக்கு செய்துவிடக் கூடாது. மாறாக நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டி செய்வினையை புரிய வைக்க வேண்டும். நீ என்னதான் எனக்கு செய்ய நினைத்தாலும் நான் என் வாழ்க்கையில் நல்லபடியாக இருப்பேன் என்று யாருமே உனக்கு எதுவும் செய்ய நினைக்காத பொழுது, செய்யாத பொழுது நீ மட்டும் அதை என்னாலும் எண்ணிக்கொண்டு உணவு உண்ணாமல் இருந்து உன்னுடைய உடலை கெடுத்து உன்னுடைய மனதை அழித்து வாழ்வது நிம்மதியற்றதல்லவா? என் தங்கமே, இங்கே நிறைய பேர் இப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு ஏதேனும் செய்திருப்பார்களோ என்று நினைத்து நினைத்து அவர்கள் தங்களினுடைய வாழ்நாளில் பாதி நாளை தொலைத்து விடுகின்றார்கள். அவர்கள் நினைப்பது போல வாழ்க்கை இல்லை என்பதை இன்னமுமே அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. என் தங்கமே, என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் யாரும் எந்த செய்வினைகளையும் செய்துவிட முடியாது. அதற்கு மாறாக என் குழந்தை, நீ உன்னுடைய எண்ணங்களால் இல்லாத செய்வினையை இருப்பதாக மாற்றி விடாதே. இந்த விஷயத்தில் நீ தெளிவாக உனக்கு காவலாக நிற்பது உன் தாயானவள் நான் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய இல்லத்தில் நான் இருக்கும் பொழுது என்னை மீறி எதுவும் நடந்துவிடாது என்பதை நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். எந்த கஷ்டங்களும் உன்னை நெருங்காது. இனி ஏனோ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் நீ உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதை மனதார நம்பிவிட்டாலே போதும். எல்லாவற்றிலும் இருந்து உன்னை மீட்டெடுத்து கொண்டு வருகின்ற சக்தி உன் தாயானவள் எனக்கு இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனியும் உனக்கு எந்த துன்பங்கள் வந்துவிட்டாலும் அம்மா உன்னை நான் பாதுகாக்கிறேன். நான் உனக்கு எல்லா விஷயங்களிலும் இருந்து நிச்சயமாக விடுதலை கொடுப்பேன். அம்மாவினுடைய உடல் அனலாக எரியும் பொழுது நீ நினைத்தாய் அல்லவா, நம் தாயானவள் எதற்காக இத்தனை கஷ்டங்களை அடைந்தாள் என்று இன்று உனக்கு புரிந்திருக்கும். அம்மா எதற்காக இத்தனை வேதனையை உற்றாள் என்று. நிச்சயமாக இனி உனக்கென்று எந்த கஷ்டங்களும் ஒரு நாளும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு உனக்கு பாதுகாவலாக நிற்கின்ற இந்த தாயினை மனதிற்குள் எண்ணிக்கொண்டு சந்தோஷமாக நீ இருக்க வேண்டும்.
இனி எல்லாமே உனக்கு நல்ல நேரம்தான். என் அன்பு குழந்தையே, இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பதை நீ முழுமையாக நம்பினால் போதும்.
என் அன்பு பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உன் குலதெய்வ வாக்கினை அல்லவா உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வத்திடம் இருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கிறது. என் தங்கமே, இந்த நல்ல நாளில் உன் குலதெய்வம் உனக்கு நல்ல வாக்கு தர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்கு அவர்கள் தேர்ந்தெடுத்திருப்பது உன் தாயானவள் என்னைத்தான். என் தங்கமே, அவர்கள் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று நினைத்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானதுதான், வேறெதுவும் கிடையாது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் இந்த தாயானவள் நான் வந்து பார்ப்பதற்கு முன்பாக அவர்கள் பார்க்க தொடங்கி விடுகிறார்கள் அல்லவா? அவர்கள்தானே முதன்மையானவர்கள். நீ என்ன நிகழ்வுகளை இல்லத்தில் நடத்தினாலும் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது யாருக்கு தெரிகின்றதோ இல்லையோ, உன்னுடைய குலதெய்வத்திற்கு சர்வ நிச்சயமாக தெரியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தாயானவள் நானே உன் குலதெய்வத்திற்கு பின்னால் தான் உன்னை காண வர முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும், உனக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் உன்னை தேடி முதலில் வருவது உன்னுடைய குலதெய்வம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் உன் கஷ்டங்களை எல்லாம் முன்னின்று காண்கின்றார்கள். அவர்கள் தருகின்ற வாக்கினை ஒருபொழுதும் நீ தவறவிட்டு விடக்கூடாது. ஏனென்றால் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்திருப்பவர்கள் அவர்கள்தான். நிச்சயமாக உனக்கு அதற்கான நல்ல தீர்வினையும் கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி.